இறைவா என்னவளை நன்றாக பார்த்துக்கொள். ரொம்ப நல்லவள், கொஞ்சம் கோபக்காரி, ஆனால் அன்பானவள், குணமானவள். அவளைப் போல் ஒருத்தரும் எங்கு தேடினாலும் கிடைக்க மாட்டாள். அவளுக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் வலிகளையும் கொடுத்து விடாதே. ஏனென்றால் அவள் கலங்கி நிற்கும் போது என்னவளை இறுக்கி அணைத்து முத்தமிட்டு ஆறுதல் கூற இன்று நான் அவள் அருகில் இல்லை. ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் இந்த வரிகள் பொருந்தும். தன்னை ஒரு பெண் நேசிக்கின்றாள் என உணர்கின்றான். அவன் தன்னைத்தானே கர்வமடைகின்றான், வானத்தில் பறக்கின்றான்.